இன்றைக்கும் ஆண்டவருடைய வேதத்தை கையில் எடுத்து என்னோடு கூட 752வது பக்கம் தமிழ் வேதத்தில் சங்கீதம் 126ஆம் சங்கீதத்திற்கு உங்கள் வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். ஆரோகண சங்கீதம். சீயோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் போது சொப்பனம் காண்கிறவர்கள் போல் இருந்தோம். அப்பொழுது நம்முடைய வாய் நகைப்பினாலும் நம்முடைய நாவு ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்திருந்தது. அப்பொழுது கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புற ஜாதிகளுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள். கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம். கர்த்தாவே, தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல எங்கள் சிறையிருப்பை திருப்பும். கண்ணீரோடே விதைக்கிறவர்கள் கெம்பீரத்தோடே அறுப்பார்கள். அள்ளி தூவும் விதையை சுமக்கிறவன் அழுது கொண்டு போகிறான். ஆனாலும் தான் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கெம்பீரத்தோடே திரும்பி வருவான். இந்த சங்கீதம் ஆறே வசனங்களை கொண்ட ஒரு சங்கீதம். இஸ்ரவேலருக்கு மிக பெரிய நம்பிக்கையை கொடுக்கிற சங்கீதம் இது என்று கூறினால் மிகையாகாது. இந்த சங்கீதத்தை யார் எழுதினார் என்று மேலே குறிப்பிடப்படவில்லை. ஆனால் சரித்திர ஆராய்ச்சியாளர்கள் சிறையிருப்பிலிருந்து திரும்பி வந்த பின்பு எஸ்ரா இந்த சங்கீதத்தை எழுதியிருக்கக்கூடும் என்று யூகிக்கிறார்கள். ஏனெனில் இந்த சங்கீதம் சிறையிருப்பின் அனுபவத்தையும் சிறையிருப்பிலிருந்து விடுதலை செய்த ஒரு அனுபவத்தையும் சொல்லுகிறபடியினால் யூதர்கள் பாபிலோனிலிருந்து சிறைப்பட்டு வந்த பின்பு இந்த சங்கீதம் எழுதியிருக்கக்கூடும் என்று சொல்லப்படுகிறது. சரி, தேவனுடைய பிள்ளைகள் பழைய ஏற்பாட்டு காலம் முழுவதிலும் பலவிதமான சிறையிருப்புகளிலே இருந்ததற்கு வேதத்தில் ஆதாரம் உண்டு. தனி மனிதர்களும் சிறையிருப்பில் இருந்தார்கள், தேசமாகவும் சிறையிருப்பில் இருந்தார்கள். தனி மனிதனாகிய யோபு ஒரு சிறையிருப்பில் இருந்ததாக வேதம் சொல்கிறது. யோபு 42:10 கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார் என்று வாசிக்கிறோம். யோசேப்பு வாலிபனாய் இருந்த பொழுது சிறையிலே போடப்பட்டான். அவனுடைய சிறையிருப்பை ஆண்டவர் மாற்றினார். வாலிப தீர்க்கதரிசியாகிய எரேமியா அவரும் குழி அல்லது உள்ளே உள்ள பதுங்கும் அறை போன்ற சிறையிலே போடப்பட்டார். அவரையும் தேவன் விடுதலை செய்தார். இப்படி தனி மனிதர்கள் மட்டும் அல்லாது வேதத்தில் பல இடங்களிலே இஸ்ரவேல் மக்கள் தங்களுக்கு எதிரிகளிடத்திலே சிறைப்பட்டு போனார்கள். ஆண்டவர் உபாகம புத்தகத்தில் ஏற்கனவே சொல்லியிருந்தார், நீங்கள் என் வார்த்தைகளை கேட்காமல் என் வசனத்திற்கு கீழ்ப்படியாமல் புறவினத்து மார்க்கத்தை நீங்கள் கை கொண்டு நடப்பீர்கள் என்றால் உங்களை நான் சிறையிருப்புக்கு அனுப்பி விடுவேன் என்று உபாகமம் 28ஆம் அதிகாரத்தில் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். மக்கள் அவர்கள் கானானை சுதந்திரித்த பின்பு அவர்களுடைய இருதயம் வேறு விதமாய் மாறிவிட்டது. ஆகவே அவர்கள் புறவினத்து மக்களுடைய வழிபாடுகளை அவர்கள் தங்களுக்கு வழிபாடுகளாக கொள்ள ஆரம்பித்தார்கள். சொல்லி சொல்லி பார்த்தார் ஆண்டவர், கேட்கவில்லை, சிறையிருப்புக்கு அனுப்பிவிட்டார். வேதம் முழுவதிலும் இஸ்ரவேல் தேசம் சிறைப்பட்ட பல அனுபவங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. நியாயாதிபதிகளின் புத்தகம் 5ஆம் அதிகாரம் 12வது வசனத்திலே தெபோராளின் நாட்களிலே மக்கள் சிறைப்பட்டு போனார்கள் என்று வேதம் சொல்கிறது. 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரத்திலே தாவீதும் அவனோடு கூட இருந்த யுத்த வீரர்களும் யுத்தத்திற்கு போயிருக்கும் பொழுது அவனுடைய குடும்பத்தார் அனைவரும் சிறைப்பட்டு போனார்கள் என்று 1 சாமுவேலிலே வாசிக்கின்றோம். 2 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலே சீரிய தண்டுகள் வந்து இஸ்ரவேலிலே சிலரை சிறைப்பிடித்து கொண்டு போனார்கள். அதிலே ஒரு சிறு பெண் நாகமானுக்கு நற்செய்தி சொன்னாள் என்று நாம் வாசிக்கின்றோம். 2 ராஜாக்கள் 15ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்திலே இஸ்ரவேலர் அசீரியர் என்ற ஒரு கூட்ட மக்களால் அசீரிய ராஜாவினால் வந்து சிறைப்பிடித்து கொண்டு போகப்பட்டார்கள். இது இஸ்ரவேலின் சிறையிருப்பு. 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரத்திலே மீதியா இருந்த கொஞ்சமா இருந்த யூதா பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போனது. இப்படி இஸ்ரவேலருக்கு அவ்வப்பொழுது சிறையிருப்பின் அனுபவங்கள் வந்தது. ஆனால் இந்த பாபிலோனிய சிறையிருப்பு தான் நெடுங்காலமான ஒரு சிறையிருப்பு, 70 ஆண்டுகள் சிறையிருப்பு. அங்கே மக்கள் சிறுமைப்பட்டார்கள். தங்களுடைய கிண்ணறங்களை எல்லாம் அவர்கள் எடுத்துக்கொண்டு போயிருக்க கூடும். அந்த கிண்ணறங்களை அந்நிய தேசத்திலே வாசிக்க முடியாமல் அலரி செடிகளின் மேல் தொங்க விட்டு அந்த கிண்ணறங்கள் எல்லாம் துருப்பிடித்து அதை திரும்ப வாசிக்க முடியாத நிலைமைக்கு போய்விட்டது. மக்களுக்கு மகிழ்ச்சி இல்லை, சந்தோஷம் இல்லை, ஆனந்தம் இல்லை. ஒருவேளை இன்றைக்கு இந்த வசனத்தை தியானிக்கிற நீங்கள் கூட சில சிறையிருப்புகளில் இருக்கலாம். உங்கள் வாழ்வில் நெடுநாளாய் இந்த சிறையிருப்பு மாறவே இல்லையே, எப்பொழுது மாறும் என்று நீங்கள் ஏக்கத்தோடு கூட இருக்கலாம். உங்களுக்குத்தான் ஆண்டவர் இந்த சங்கீதத்தை சொல்லுகிறார். மக்களுடைய சிறையிருப்பு அப்படியே இருந்ததா? இல்லை. திடீரென்று எதிர்பாராத விதமா, இது நனவா கனவா என்று கூட அவர்கள் நம்ப முடியாத அளவுக்கு அவர்களுக்கு ஒரு விடுதலை ஆண்டவர் கொடுத்தார். அந்த சந்தோஷத்தை, அந்த மகிழ்ச்சியை, அந்த அதிசயத்தை தான் இந்த சங்கீதம் விவரித்து சொல்லுகிறது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 12ஆம் அதிகாரத்திலே பேதுரு சிறைப்பட்டிருந்த பொழுது சபையார் எல்லாரும் ஊக்கமாய் ஜெபிக்கிறார்கள். பேதுரு சிறையிலிருந்து திரும்பி வந்து அவர் ரோதையின் வீட்டிலே வந்து கதவை தட்டும் பொழுது யாருக்குமே அது பேதுரு என்று நம்பவே முடியவில்லை. நம்ப முடியாத அதிசயம் நடக்கும் என்று சொல்வதுதான் இந்த சங்கீதம். உங்கள் வாழ்வில் கூட இது கனவா நனவா என்று நீங்கள் ஆச்சரியப்படும் அளவுக்கு நம்ப முடியாத அதிசயத்தை ஆண்டவர் உங்களுக்கும் செய்வார் என்ற நற்செய்தியை சொல்லவே இந்த சங்கீதம் எழுதப்பட்டிருக்கிறது. சரி, வசனத்திற்குள்ளாக செல்லலாம். நாம் வழக்கமாய் தியானிக்கிறபடி இந்த சங்கீதத்தை நான் மூன்று பகுதியாக பிரிக்க விரும்புகின்றேன். முதலாவது சிறை மீட்பின் மகிழ்ச்சி. சிறையிருப்பை குறித்தும் சொல்லுகிறது. முதலாவது சிறை மீட்பின் மகிழ்ச்சி, வசனம் 1-3 வரைக்கும். ரெண்டாவது சிறையிலிருந்து மீட்க ஜெபம், அது நான்காவது வசனம். மூன்றாவதாக சிறையிருப்பில் இருப்போரின் நம்பிக்கை, இது ஐந்தாவது வசனம், ஆறாவது வசனம். சிறை மீட்பின் மகிழ்ச்சி வசனம் 1-3, சிறை மீட்க ஜெபம் வசனம் 4, சிறையிருப்பில் இருப்போரின் நம்பிக்கை வசனம் 5, 6. சரி, சிறை மீட்பின் மகிழ்ச்சி என்ன? முதல் வசனத்தை வாசிக்கலாம்.
சீயோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும்போது சொப்பனம் காண்கிறவர்கள் போல் இருந்தோம். அப்பொழுது நம்முடைய வாய் நகைப்பினாலும் நம்முடைய நாவு ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்திருந்தது. அப்பொழுது கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதிகளுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள். கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம்.
சங்கீதக்காரன் எழுதுகிறார், ஆண்டவர் சீயோனின் சிறையிருப்பை திருப்பும் பொழுது நம்பவே முடியவில்லை, நம்ப முடியாத அளவுக்கு ஆண்டவர் அந்த சிறையிருப்பை திருப்பினார் என்று. பாபிலோனுக்கு யூதர்கள் சிறைப்பட்டு போனார்கள். 70 வருஷம் சிறையிருப்பு இருக்கும் என்று எரேமியா சொன்னார். 60 வருஷமானது, 62 வருஷமானது, 64 வருஷமானது, 65 வருஷமானது. சிலருக்கு சிறையிருப்பு திரும்பும் என்ற நம்பிக்கையை முற்றிலும் அற்று போய்விட்டது. அப்படிப்பட்ட நாட்களில் கோரேஸ் என்ற ஒரு ராஜாவை ஆண்டவர் எழுப்புகிறார். அந்த ராஜா ஆட்சிக்கு வந்த முதல் வருஷத்திலேயே எல்லா மக்களுக்கும் ஒரு விடுதலையை சொல்லுகிறார். யூத மக்களில் யார் யார் தங்கள் சொந்த தேசத்துக்கு போக வேண்டுமோ போகலாம் என்று பிரகடனப்படுத்துகிறார். இதை எஸ்ராவின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் முதல் வசனத்தில் நீங்கள் பார்க்கலாம். இந்த கோரேசை குறித்து ஏசாயா 44ஆம் அதிகாரம் கடைசி வசனம், ஏசாயா 45ஆம் அதிகாரம் முதல் சில வசனங்கள், அவர் பிறப்பதற்கு முன்பே கோரேஸ் என்பவர் பிறப்பார், தேவனுடைய ஜனங்களை விடுதலை செய்வார், ஆலயத்தை கட்டுவதற்கு உதவி செய்வார் என்று தீர்க்க தரிசனமாக ஏசாயா எழுதி வைத்திருக்கிறார். சரி, இந்த கோரேஸ் ஆட்சிக்கு வந்த முதல் வருஷத்தில் பாபிலோனில் சிறையிருப்பில் இருக்கிறார்களே அந்த மக்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்ற செய்தியை சொல்லுகிறார். மக்களுக்கு இதை நம்பவே முடியவில்லை. இது எப்படி 70 ஆண்டுகள் இந்த சிறையிருப்பில் இருக்கிறோமே, நமக்கா விடுதலை என்று அவர்கள் ஆச்சரியப்பட்டார்களே. அந்த ஆச்சரியத்தை சொல்லுகிற வசனம்தான் முதல் 3 வசனங்கள். சீயோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் போது சொப்பனம் காண்கிறவர்கள் போல இருந்தோம். அப்பொழுது நம்முடைய வாய் நகைப்பினாலும் நம்முடைய நாவு ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்திருந்தது.
அப்பொழுது கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதிகளுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள். மக்களுக்கு ஒரே சந்தோஷம், ஒரே மகிழ்ச்சி. கண்ணீர் வடிந்த முகங்களில் எல்லாம் இப்பொழுது ஆனந்த கண்ணீர் வடிகிறது. நகைப்பை இழந்து போன வாயிலெல்லாம் சந்தோஷம் உண்டாகிறது. பிரியமானவர்களே, உங்களுக்கும் ஆண்டவர் அதைத்தான் செய்ய போகிறார். உங்கள் வாயில் சந்தோஷமாய் சத்தம் விட்டு நீங்கள் சிரித்து பல மாதங்கள் ஆகிறது. இந்த வசனத்தின்படி ஆண்டவர் உங்கள் வாயை நகைப்பினால் நிறைக்க போற நாட்கள் வருகிறது. அநேக ஸ்திரீகள் துக்கித்து அழுது புலம்பின நாட்கள் எல்லாம் மாறி உங்கள் வாயை நகைப்பினாலும் ஆனந்தத்தினாலும் சீக்கிரம் ஆண்டவர் நிரப்ப போகிறார். ஏன் தெரியுமா? கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார் என்று முதலாவது சொன்னது யார் தெரியுமா? புறவினத்து மக்கள். இஸ்ரவேலர் அப்புறம்தான் சொல்லுகிறார்கள். புறவினத்து மக்கள், அவர்கள் எந்த புறவினத்தாரிடத்திலே வாழ்ந்தார்களோ அந்த மக்களே சொல்லுகிறார்கள், இது எப்படி கோரேஸ் ராஜா வந்து இவர்களை விடுதலை செய்கிறாரே, இது எப்படி, யாருமே விடுவிக்க மாட்டார்கள் என்று நினைத்திருந்தோமே, இது எப்படி, மெய்யாகவே இவர்கள் தேவன் பெரிய தேவன் என்று கூட இருந்த புறவினத்தார் சொன்னார்கள். எந்த புறவினத்தார் நடுவிலே நீங்கள் நிந்தையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்களோ அதே புறவினத்தார், அதே உங்கள் குடும்பத்தார், மீட்கப்படாத உங்கள் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேரும் உங்களை பார்த்து உண்மையாகவே உன் ஆண்டவர் பெரியவர், உனக்கு பெரிய காரியங்களை செய்திருக்கிறார் என்று சொல்ல போகிற நாட்கள் வரப்போகிறது. ஹல்லேலூயா. இந்த வார்த்தை உங்களுக்கு என்று எடுத்துக்கொள்ளுங்கள். மூன்றாவது வசனம்,
கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இதன் நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம்.
சொன்னது யார்? தேவ ஜனங்கள். புறவினத்தார் சொன்னது மட்டுமல்ல, உங்கள் வாயில் என் ஆண்டவர் எனக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று நீங்கள் சாட்சியாய் சொல்ல போகிற நாட்கள் வெகு சமீபம். Just believe. ஆண்டவருடைய வசனத்தை விசுவாசிங்க. நீங்க எவ்வளவு பெரிய தேவையில இருந்தாலும், எவ்வளவு இம்பாசிபிள் சுச்சுவேஷன்ல நீங்க வாழ்ந்து கொண்டிருந்தாலும், நடக்கவே நடக்காது, இந்த கல்லறையின் கல்லை ஒருவரும் புரட்டி தள்ளவே முடியாது என்று நீங்கள் நினைத்திருந்தாலும், ஒரு நாள் கல் புரட்டி தள்ளப்படும். ஒரு நாள் நடக்காதவைகள் நடக்கும். ஒரு நாள் கூடாதவைகள் கூடும். ஆண்டவர் செய்ய போகிறார். வருகிற நாட்கள் அற்புதத்தின் நாட்கள். விசுவாசியுங்கள். சரி, மக்கள் சொன்னார்கள். நான்காவது வசனம்,
கர்த்தாவே, தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல எங்கள் சிறையிருப்பை திருப்பும்.
கர்த்தாவே தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல எங்கள் சிறையிருப்பை திருப்பும். இது மக்கள் செய்த ஜெபம். ஒரு கூட்டம் ஏற்கனவே விடுதலையாகி வந்துவிட்டது. மீதி இருக்கிற மக்கள் எல்லாம் ஜெபிக்கிறார்களாம், ஆண்டவரே தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல எங்கள் சிறையிருப்பை திருப்பும். நீங்கள் இன்றைக்கு செய்ய வேண்டிய ஜெபம் என்ன தெரியுமா? எங்கள் சிறையிருப்பை திருப்பும் ஆண்டவரே, எங்கள் சிறையிருப்பை திருப்பும். எங்கள் சிறையிருப்பு திருப்பப்படுவதா? எந்த சிறையிருப்பில் நீங்கள் இருந்தாலும் சரி, ஒரே ஒரு ஜெபத்தை பண்ணுங்கள், ஆண்டவரே எங்கள் சிறையிருப்பை திருப்பும். உங்கள் குடும்பத்தார் ரட்சிக்கப்படவில்லையா? அது ஒரு சிறையிருப்பு. உங்கள் சரீரத்தில் பலவீனமா? அது ஒரு சிறையிருப்பு. கைகளில் வருமானம் இல்லையா? அது ஒரு சிறையிருப்பு. சாபங்களா? அது ஒரு சிறையிருப்பு. கீழ்ப்படியாத பிள்ளைகளா? அது ஒரு சிறையிருப்பு. ரட்சிக்கப்படாத குடும்ப நபர்களா? அது ஒரு சிறையிருப்பு.
பல நாட்கள் வேலை இல்லாத நிலைமையா? அது ஒரு சிறையிருப்பு. நீங்கள் செய்ய வேண்டிய ஜெபம் என்ன தெரியுமா? அதை தாரும் இதை தாரும் அதெல்லாம் செய்ய வேண்டாம். ஆண்டவரே, தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புகிறது போல எங்கள் சிறையிருப்பை திருப்பும். வெள்ளங்களை திருப்ப மனிதனால் முடியாது. வெள்ளங்களை திருப்புகிறவர் இறைவன், ஆண்டவர் இயேசு. காற்றையும் கடலையும் அதட்டி அடக்க மனிதனால் முடியாது. காற்றை அடக்குகிறவர், காற்றை அதட்டுகிறவர், கடலை அடக்குகிறவர் இரட்சகர் இயேசு. அந்த ஆண்டவரிடத்தில் தெற்கத்தி வெள்ளங்கள் பெருகி வருவது போல அந்த பிரச்சனைகள் பெருகி நிற்கிறதே, எங்கள் சிறையிருப்பை திருப்பும். இதுதான் உங்கள் ஜெபமா இருக்க வேண்டும். சிறையிருப்பு திரும்புமா? நிச்சயம் திரும்பும். பதிலை முதலாவதாக சொல்லிவிட்டு ஆண்டவர் அதுக்குரிய ஜெபத்தை பின்னாக எழுதி வைத்திருக்கிறார். சரி, 5வது வசனம்.
கண்ணீரோடே விதைக்கிறவர்கள் கெம்பீரத்தோடே அறுப்பார்கள். அள்ளித்தூவும் விதையை சுமக்கிறவன் அழுது கொண்டு போகிறான்.
கண்ணீரோடே விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடே அறுப்பார்கள். ஒரு பெரிய அறுவடை இருக்கிறது. விதை எது தெரியுமா? கண்ணீரின் ஜெபம். இன்றைக்கு ஒரு சிலர் கண்ணீரோடு ஜெபித்தால் அதை பரிகசிக்கிறார்கள். பரிகசிக்கிற கூட்டங்கள் பரிகசித்துக் கொண்டேதான் இருப்பார்கள். தன் பிள்ளை ரொம்ப சீரியஸ் ஆகி இன்டென்சிவ் கேர் யூனிட்ல அட்மிட் ஆயிருக்கும் போது ஒரு தாய் வெளியே வந்து சிரித்து கொண்டே என் பிள்ளை சிக்கா இருக்குன்னு யார்ட்டையும் சொல்ல மாட்டாங்க. அவள் அழுது புலம்பி அந்த மருத்துவரிடத்துல, ஐயா எப்படியாவது என் பிள்ளையை காப்பாற்றி விடுங்கள் என்று தான் சொல்லுவாளே ஒழிய சிரித்து கொண்டே யாரிடத்திலும் பேச மாட்டாள். இருதயத்தில் ஆத்தும வியாகுலம் பெருகும் பொழுது வெளியே வருகிற வெளிப்பாடு தான் கண்ணீர். என் அன்பு சகோதரிகளே, உங்கள் கண்ணீரின் ஜெபம் இருக்கிறதே, அது வல்லமை உள்ளது, அது விதை. அதை விதைக்கும் பொழுது ஆண்டவர் சொன்னார், விதைக்கிறவன் ஒருவன் விதைக்க புறப்பட்டார், நிலம் விளையாமல் இல்லை, 30 60 100 பலன் கொடுத்தது. உங்கள் கண்ணீரின் ஜெபத்திற்கு ஒரு கம்பீரமான அறுவடை உண்டு, நம்புங்கள். கண்ணீரோட விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோட அறுப்பார்கள். அடுத்த வசனம்.
அள்ளித்தூவும் விதையை சுமக்கிறவன் அழுது கொண்டு போகிறான். ஆனாலும் தான் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கெம்பீரத்தோடே திரும்பி வருவான்.
ஏன் அழுது கொண்டு போகிறான்? அவனிடத்தில் அதிகமான விதை இல்லை, ஏதோ கொஞ்சம் தான் இருக்கிறது. அவன் மழை வருமா வராதா அவனுக்கு நம்பிக்கை இல்லை. ஆனாலும் விதைக்கிறான். விதைத்து விதைத்து வானத்தை பார்த்து கொண்டே இருக்கிறான். மழை வருமா மழை வருமா, நிலத்தையெல்லாம் பண்படுத்தி விட்டேன், இருந்த விதை கொஞ்சம் தான், அதையும் விதைத்து விட்டேன், பலன் வருமா? அப்படிப்பட்டவன் தான் அழுவான். ஐயோ நான் கண்ணீரோடு விதைக்கிறேன், ஆண்டவரே எனக்கு பலனை கொடுக்க வேண்டும் என்று. அப்படிப்பட்டவனுக்கு ஆண்டவர் வானத்தின் மழையை கொடுத்து அவன் எதிர்பார்த்ததை விட அதிகமான ஒரு அறுவடையை கொடுப்பார் என்றால் திரும்பி வரும்பொழுது சும்மாவா வருவான் அவன்? அவன் கம்பீரத்தோட திரும்பி வருவான், ஆடல் பாடலோட திரும்பி வருவான். இஸ்ரவேல் தேசத்தில் அறுவடை காலம் என்பது விசேஷமான ஒரு காலம்.
மிகுந்த அறுவடை வந்துவிட்டது என்றால் மக்கள் எல்லாம் நடனத்தோடும் ஆடல் பாடலோடும் அறுவடை செய்வார்களாம். அறுவடை செய்து கொண்டு வந்து குவித்து விட்டு அந்த மாலை வேளையிலே அவர்கள் புசித்து குடிக்கும் பொழுது நடனத்தோடு பாடலோடு ஆடலோடு இவ்வளவு அறுவடையை ஆண்டவர் கொடுத்தாரே என்று தேவனை துதிப்பார்களாம். அதே நேரத்தில் ஆண்டவருக்கு அறுவடை கதிர்களை ஆலயத்தில் கொண்டு கொடுக்கும் பொழுது கூட மகிழ்ச்சியோடு கொண்டு போய் கொடுப்பார்களாம். நான் விதைத்தேன் கண்ணீரோடு, எனக்கு நீர் விளைச்சலை கொடுத்தீர் ஐயா, இதோ என் விளைச்சலின் ஒரு பகுதி உமக்கு தருகிறேன் என்று கம்பீரத்தோடு தேவனுக்கு கொண்டு கொடுப்பார்களாம். இது இஸ்ரவேலருடைய வாழ்க்கையில் மட்டுமல்ல, இன்றைக்கு இந்த வசனத்தை தியானிக்கிற உங்கள் வாழ்க்கையிலும் இது நிச்சயம் நடக்கும். கடைசியாக சிறையிருப்புக்கு என்ன காரணம், ஏன் ஆண்டவர் பிள்ளைகளை சிறையிருப்புக்கு அனுப்புகிறார் என்று வேதத்தில் பல இடங்களில் காரணம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரே ஒரு வேத பகுதியை உங்களுக்காய் நான் வாசித்து ஜெபிக்க விரும்புகிறேன். 2 ராஜாக்களின் புத்தகம் 17ஆம் அதிகாரத்தில் 7வது வசனத்திலிருந்து யூதருடைய சிறையிருப்புக்கு காரணத்தை வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. நான் 9வது வசனத்தை வாசிக்கிறேன். செய்யத்தகாத காரியங்களை இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாக ரகசியத்தில் செய்ததுமன்றி, காவல் காக்கிற கோபுரங்கள் தொடங்கி அரணான பட்டணங்கள் மட்டுமுள்ள தங்கள் ஊர்களிலெல்லாம் தங்களுக்கு மேடைகளை கட்டி, வசனம் 12, இப்படி செய்யத்தகாது என்று கர்த்தர் தங்களுக்கு சொல்லி இருந்தும் அவர்கள் சில காரியங்களை செய்தார்கள். 14, அவர்கள் செவிக்கொடாமல் தங்கள் தேவனாகிய கர்த்தர் மேல் விசுவாசியாமற் போன கடின கழுத்துள்ள தங்கள் பிதாக்களைப் போல தங்கள் கழுத்துக்களை கடினப்படுத்தினார்கள். நீங்கள் வாசித்துக் கொண்டே வந்தால் 18வது வசனம், ஆகையால் கர்த்தர் இஸ்ரவேலின் மேல் மிகவும் கோபமடைந்து அவர்களை தம்முடைய முகத்தை விட்டு அகற்றினார். யூதா கோத்திரம் மாத்திரமே மீதியாய் இருந்தது. இஸ்ரவேலரை ஏன் அனுப்பினார்? இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு ஆண்டவர் சொல்லியிருந்தார், அவர்கள் செய்தார்கள். இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று சொல்லியிருந்தார், அவர்கள் செய்யவில்லை. ஆகவே சிறையிருப்பு. இன்னும் 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம், எரேமியா 22:8-9, இதையெல்லாம் வாசிப்பீர்கள் என்றால் சிறையிருப்பின் காரணம் சொல்லப்படும். சாலமோன் ராஜா சிறையிருப்பெல்லாம் வருவதற்கு முன்பதாகவே ஒரு ஜெபத்தை 1 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 46-50 வரைக்கும் உள்ள வசனங்களில் ஜெபித்து வைத்தார். ஆண்டவரே, ஒருவேளை உம்முடைய ஜனங்கள் சிறையிருப்புக்கு போய் அங்கிருந்து உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ணினால் சிறையிருப்பை திருப்ப வேண்டும் என்று ஏற்கனவே பண்ணி வைத்த அந்த ஜெபத்தை இஸ்ரவேலர்களெல்லாம் பண்ணுவார்களாம். இன்றைக்கு நீங்கள் கண்ணீரோடே தேவனிடத்தில் எங்கள் சிறையிருப்பை திருப்பும் என்று சொல்லும் பொழுது உங்கள் சிறையிருப்பு திரும்பும். ஆண்டவர் கம்பீரத்தோடே உங்களை திரும்பி வர பண்ணுவார். இந்த நாட்களின் நற்செய்தி என்ன தெரியுமா? சியோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் போது சொப்பனம் காண்கிறவர்களைப் போல இருந்தோம். நீங்கள் நம்பவே முடியாத அளவுக்கு உங்கள் சிறையிருப்பை திருப்புவார். குடும்பங்களின் சிறையிருப்பை திருப்புவார். சபையின் சிறையிருப்பை திருப்புவார். தேசத்தின் சிறையிருப்பை திருப்புவார்.
அழுது கொண்டிருந்த கண்ணீரோடே விதைத்த அந்த உதடுகளெல்லாம், அந்த கண்களெல்லாம் ஆனந்த கண்ணீர் வடியும்படி, அந்த உதடுகளும் அந்த நாவுகளும் கம்பீரமாய் மகிழும்படி சிறை இருப்பு திரும்பும். அதுதான் தேவன் இன்றைக்கு நமக்கு கொடுக்கிற நற்செய்தி. ஹல்லேலூயா. கர்த்தர் எனக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று சொல்லுகிற நாட்கள் சீக்கிரம் வரப்போகிறது. ஹல்லேலூயா. பிதாவே, நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. அடிமைத்தனத்திலும் சிறையிருப்பிலும் சிறுமையிலும் இருக்கிற ஜனங்களுடைய சிறையிருப்பை திருப்புவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறீரே. இப்பொழுது வசனத்தை கேட்ட உம்முடைய மக்களுடைய வாழ்க்கையின் சிறையிருப்புகள் எல்லாம் திருப்பப்படுவதாக என்று உம்முடைய அடியாள் ஜெபம் செய்கிறேன். கண்ணீரோடு எத்தனையோ நாட்கள் விதைத்திருக்கிறார்களே, புலம்பலோடும் அழுகையோடும் உபவாசத்தோடும் உம்முடைய ஜனங்கள் வேண்டுதல் செய்திருக்கிறார்களே, சிறை இருப்புகள் திரும்புவதாக. ஆண்டவரே, சொப்பனம் காண்பதை போல நம்ப முடியாத அளவுக்கு ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்ய போகிறதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளுக்காக கோரேசுகளை எழுப்புவீராக, கோரேசுகள் எழும்புவார்களாக. நம்ப முடியாத அளவுக்கு ஆட்சியை பிடித்து ஜனங்களுக்கு தயை செய்த கோரேசை போல உங்க ஜனங்களுக்கும் ஆண்டவரே கோரேசுகளை எழுப்பி அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். கண்ணீர்கள் மாறி களிப்பு உண்டாக போறதற்காய் கோடான கோடி ஸ்தோத்திரம். உம்முடைய ஜனத்தை ஆசீர்வதியும். எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.